ஏண்டி இது என்னடி இது மாதிரி கிழிஞ்சு போயெல்லாம் தொங்குது?
ஆ,
இது யார் தெரியுது? இது என்னடி தெரியுது?
அது உங்க மாமியா விட்டு
சி கர்மம், எதாவது துவைக்கிறேன், வேற வித்தியாசம் இல்லையடி உனக்கு. உனக்காண்டி உள் பாவாடையிலேருந்து மேல் பாவாடை வரைக்கும் நான் துவைக்கிறேன். இதிலே புரிஞ்சுக்க வேணாவா நான் உன் மேலே எந்த அளவுக்கு அன்பா இருக்கிறேன், பாசமாக இருக்குன்னு? இல்லை தயவுசெய்து சொன்னால் கேளு ஜோ. நான் இதுக்கப்புறம் நான் வேற என்ன ஜோ பண்ணணும்? பாத்ரூமை கழுவணுமா? வேற என்ன கழுவணும்? என்ன
பூ எடுக்க வேணுங்க மேடம்.
பாத்ரூமை ப்ரஷ் போட்டு கழுவாதீங்க, உங்க மண்டையில இருக்கிற முடியை எடுத்து கழுவுங்க.
போனேன் உனக்காண்டி என் மண்டை முடியே போட்டு நான் கழுவுறேன், நீ பயப்படாத. நீ அழுங்காம குலுங்காம வீட்டுக்கு போ. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் இந்த
நான் தான் நாயே. பாத்து பாத்து குறுக்கு கடுக்க போகுது. சட்டையை கழட்டுங்க. ஏன் முகத்தையே பாக்குறீங்க?
நான் கழட்டுறேன் கழட்டுறேன் கழட்டுறேன்.
கலட்டுங்க.
என்ன சொல்றதுன்னு
ரொம்ப டயர்டா இருக்குங்க. இல்லை என்னமோ கோபமா இருக்குங்க. என்ன என்ன பிரச்சனை? என்ன கலக்குங்க.
பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தாண்டி.
என்ன கலக்குடா? என்ன பண்ணிட்டு இருக்க அப்படி? நான் கோலமா போடுற?
அதுக்காக துணியெல்லாம் வாஷ் பண்றேன், உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமோ?
அது நல்லா வாஷ் பண்ணுவாருக்கா.
ஆமா,
நல்லா பளிச்சுன்னு துவைச்சிருவாரு.
ஆ தெரியும்.
ஆ, நல்லா தங்கக்கால வரும் துவைச்சிருவாரு.
நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அப்பயே எனக்கு துணி துவைச்சா தெரியாது. ஏண்டி இது என்னடி இது மாதிரி கிழிஞ்சு போயெல்லாம் தொங்குது?
ஆ,
இது யார் தெரியுது? இது என்னடி தெரியுது?
அது உங்க மாமியா விட்டு.
சி கர்மம், எதாவது துவைக்கிறேன், வேற வித்தியாசம் இல்லையடி உனக்கு.
ஆ, யார்கிட்ட வைக்கிறீங்க?
எதடி கொண்டாந்து அமுக்கி வச்சிருக்கு?
ஆ,
என்னது மாமியாரா?
ஐயோ மாமியார் இல்லை, மாமி மாமி விட்டு பாவாடையா அது. அவ மாத்தி சொல்றோம்.
இல்லையே, எனக்கு மாமியார் தானே கேட்டுச்சு.
ஐயோ மாமியார் இல்லப்பா, மாமி சொல்லு. நான் கிளவு கருமாந்திரம் இதே துவைக்கிறேன், வேற என்ன பண்றது?
ஏன் கபாலி எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க?
உனக்காண்டி என்ன வேணாலும் பண்ண ரெடி.
எல்லாம் பண்ணுவாருக்கா.
ஆ
ஐயோ யோவாரியா இருக்காளா?
இப்ப நான் என்ன சொன்னேன்? எல்லாம் பண்ணுவாருன்னு சொன்னானா?
இல்லை ஒன்று இவ்வளோ மறந்துட்டேன் நான் இங்கே நேரம். சரி துணி தானே துவைக்கிறேன், இங்கன்னா உட்காந்து ரெண்டு பேரும் பார்க்குறீங்க.
ஆ
போக வேண்டியதானே, ஆக வேண்டிய வேலை பார்க்க வேண்டியதானே.
ஸ்வர்ணா நீ உள்ள போ.
பார்த்தேன், நான் ஒரு சும்மா இருக்கேம்மா, தண்ணியை பிடிச்சிக்கிட்டு.
நீ தண்ணி பிடிக்க வேணாம், நான் பிடிச்சிக்கிறேன்.
நான் ஒரே நிற்க நான் நிற்கிறேன்.
நீ போ, உள்ள போய் நீ வேலை பாரு போ.
உள்ள நீங்க பிடிச்சிக்கிறீங்களா?
ஆ நான் பிடிச்சிக்கிறேன், நீ வேலை பாரு போ.
ம், நான் துவச்சுக்கிறேங்க, நான் போறேன். சிஸ்டப்பா இருக்குன்னு சொல்றாங்க அந்த மேடம்.
அவங்க சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன், நான் டிஸ்டர்பன்ஸாக இருக்கணும்.
அவங்க தான் போறேன்னு சொல்றாங்களே, நீங்க உங்க வேலையை பாருங்க.
இல்லை, நான் போறேன், நான் என் வேலையை பார்க்குறேன்.
என்னை மாட்டி விட்டி. அவள் ஏற்கனவே பைத்தியக்காரி, ஊரு போகிறான்.
அவ தான் பைத்தியக்காரியாச்சு, நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற?
என்ன சொன்னா உனக்கு அப்பயே நான் சொன்னா புரிஞ்சுக்கிச்சோ. அவன்கிட்ட என்ன சொன்னாவ? அவ ஏற்கனவே பைத்தியக்காரி, ஊரு பூரா என் புருஷன் புருஷன் சொல்லி வச்சுட்டு இருக்கா. நீ இப்போ வரை நான் உனக்கு துணி துவைச்சு கொடுக்கலாம் சொன்னேன் சொல்ல போய் அந்த பொம்பளை அவன் வச்சிருக்கான்.
ஆ
அந்த யாரோ ஒருத்தர் தனியாக வீடு எடுத்து தங்க வச்சு அவள் வச்சிருக்கான். அவ ஊரு பூரா டமார் அடிப்பா. இது உனக்கு தேவையா உனக்கு?
அடிச்சா அடிச்சுக்கிட்டோமே உனக்கு.
ஊருமா ஆட்டோ ஓட்டிட்டு எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? பாவாடை துவைச்சு கொடுத்தா ஊரு பூரா டமார் அடிப்பா. இது உனக்கு சந்தோஷமா?
ஓ அப்போ எனக்காக நீ ஒரு துணி கூட துவைக்க மாட்ட.
துவைப்பேன் உனக்கு துணி மட்டுமா, பாத்ரூம் கூட உங்களுக்கு சொல்ல நான் கழுவுறேன். யாருக்கு தெரியாம அதெல்லாம் பண்ணணும். நீ அவசரப்பட்டு நீ இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அவ ஊர்ல போய் மானத்தை வாங்கி அசிங்கப்படுத்துவா. உனக்கு தெரியுமா? நானு ஏற்கனவே 5 குழந்தை இருக்குது, 3 குழந்தை இருக்குது சொல்லியிருக்கா. இது வரைக்கும் அப்படிதான் எனக்கு தேடி வருவானா அப்பான்னு புரிஞ்சுக்கல.
வருவாங்க.
அது எதுக்கு அவளை உன் வீட்டில் உன்னை கொண்டாந்து வேலைக்காரியை சேர்த்து விட்டேன்? அது யோசிக்கல. கடைசியில் அவ பாவாடையை துவைக்க விட்டேன். அவ பாவாடை துவைச்சாலும் பரவாயில்ல, அவ அம்மா பாவாடை.
ஓ, அப்ப அவ பாவாடை துவச்சா பரவாயில்ல.
ஐயோ, அவ பாவாடைனா சரி, முடியாத பிள்ளை ஏதாவது பச்சு நம்ம துவைச்சு கொடுக்கலாம். என்னது மாமி விட்டு போடலாம் துவைக்கணும், யார் துவைப்பா? நானு நான் துவைப்பேன் நானு? ஏன் அப்படி போட்டு பண்றேன்?
அவங்க அம்மா எப்படி உனக்கு மாமியார் அவங்க?
தூரத்து சொந்தத்துல மாமியார், மாமியார்ன்ற பந்த சொந்தம் நீட்டி கொடி வச்ச கொடி வையில மாமியார். அதான்
நீ முழிக்கிற முழியும் சரியில்லை, நீ பேசுற பேச்சும் சரியில்லை,
ஏன் முடியே அப்படித்தான் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டே நீ. எல்லாரும் இதான் சொல்றீங்க, மொழி சரியில்லை மொழி சரியில்லை. யாரு புரிஞ்சுக்கிறீங்க? மொழி என்ன அப்படியா இருக்கு?
நீ நடந்துக்கிறது எதுவும் சரியில்லை கபாலி.
சோ நடந்துக்கிறதா எது இல்லை சோ, சொன்னா கேளுச்சோ, புரிஞ்சுக்கிச்சோ. உனக்காண்டி உள் பாவாடையிலேருந்து மேல் பாவாடை வரைக்கும் நான் துவைக்கிறேன், இதிலே புரிஞ்சுக்க வேணாவா? நான் உன் மேலே எந்த அளவுக்கு அன்பா இருக்கிறேன், பாசமா இருக்குன்னு. இல்லை தயவுசெய்து சொன்னா கேளு ஜோ. நான் இதுக்கப்புறம் நான் வேற என்ன ஜோ பண்ணணும்? பாத்ரூமை கழுவணுமா? வேற என்ன கழுவணும் சொல்லு? அவ சொல்றது நம்பாத ஜோ. என்ன
பூ எடுக்க விடுங்க மேடம்.
நீ எதுக்கு அவளை பார்த்த உடனே அப்படியே ஓடுன?
ஐயா, நான் உனக்கு ஏதோ நான் என்ன சொன்னேன் இப்போ சொன்னா கேளு, புரிஞ்சுக்கி. நான் உனக்கு தொட்டுக்கிட்டு பேசுறத வெளியில பார்த்தனா வெளியே அவன் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுவா. அவளை பத்தி உனக்கு தெரியாது. நான்
எனக்கு என்னமோ உண்மையாவே உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்படிலாம் இல்லை, கல்யாணம்லாம் முடியல ஆல்ரெடி எனக்கு. நல்லா புரியுதா? ஏன் அழகன்னா அவ அழகனா அவளோட நான் சேர்ந்து வாழ்ந்தா இந்த என்னை ஏற்றுக்குவாங்களா யாராவது? அவள் சும்மா ஊர் பூரா கதையை திட்டி தெரியுறா. கறிக்கடை பாயிலேருந்து கசாப்படை பாய் வரைக்கும் நேற்று கூட பாரு, குறுக்கெலும்பு உடஞ்சிச்சுன்னு சொல்லி குறுக்கரை பாயை கொண்டு வந்து குறுக்கெலும்பு சாப்பிட்டு இருக்கிறா. என்ன காரணம் குறுக்கெலும்பு உடைக்க வரைக்கும் கேட்டா 3 மணிக்கு வரான் ஐஸுக்காரன். 3 மணிக்கு ஐஸ் வாங்கி சாப்பிட்ற நேரம் அது.
ஐயோ, என்ன யாரு நம்புறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஐயோ ஜோ, நீ யாரையும் நம்பாத, நீ என்னை மட்டும் நம்பு, புரியுதா? நான் இருக்கேன், எல்லாமே நான் உனக்கு பண்ணுறேன். நான் அப்படிலாம் உனக்கு ரோட்டில் விட்டுட்டு போயிட மாட்டேன். நீ தயவுசெய்து சொல்கிற சொர்ணா பேச்சை கேட்காத, நம்பாத. அவள் பெரிய லம்பாடி, லம்பாடின்றதோட அவள் பெரிய ஓட்டவாயி, ஊரு பூரா டமார் அடிச்சு வச்சிருவா, என் பேரையே கெடுத்துருவா. தயவு செய்து அவன் பின்னாடியே சுற்றி அதிலே பிடிக்கல.
இந்தாங்க, இது என்ன நைட்டி, இதே துவைச்சிருங்க. அவ்வளோதான்.
பத்தியா, நீ நான் பேசுறதே அவளுக்கு பிடிக்கல. ஏன்னா அவளோட கேரக்டர் உனக்கு தெரியல என்னமோ, புரியுதா? நான் எதுக்கு நான் உன்னோட அவளோட சேர்த்து வச்சுனா அவளை பத்தி தெரிஞ்சுக்கின்றதுனால தான். ஃபர்ஸ்ட் உன் வீட்டில் இருக்கிற காசு படத்தெல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு பாத்தியா? நீ எடுத்து வந்த காசுலாம் பாத்தியா பார்க்கலையா சொல்லு?
நான் சொல்ல மறந்துட்டேன், காலையில 500 ரூபாய் திருடிட்டா.
என்னது 500 ரூபா காணுமா?
ஆமா.
யார் அவ திருநாளா?
இல்ல ஒன்றும் இல்லை, நீங்க துணி வாஷ் பண்ணிட்டு வாங்க.
ஹை, உனக்காண்டி என்ன செய்ய வேணாலும் ரெடி.
இப்ப செய்யுங்க.
பாத்ரூம்ல பெனாலி ஊற்றி வச்சிட்டியா? நீ போ, நான் பாத்ரூம் கழுவிட்டு வரேன்.
ஆ ஓகே, நீங்க கழுவிட்டு வாங்க.
ஓகே?
பாத்ரூமை ப்ரஷ் போட்டு கழுவாதீங்க, உங்க மண்டையில இருக்கிற முடியை எடுத்து கழுவுங்க.
போனேன், உனக்காண்டி என் மண்டை முடியே போட்டு நான் கழுவுறேன், நீ பயப்படாத. நீ அழுங்காம குலுங்காம வீட்டுக்கு போ. நான் கண்டிப்பாக நான் 4 மணிக்கு நான் வந்துடுவேன், ஓகேவா?
மறந்துடாம 4 மணிக்கு பூங்காக்கு வந்துருங்க. ஓகே.
அழுங்காம போ, நான் வந்துடுறேன்.
ஆ பார்த்து.
அவ்வளோதானா? அவ்வளோதானே, வேறு எதுவும் இல்லையா?
ஆ துணி.
ஆ துணியா?
ஆ.
சரி, கையை தொட்டத்துக்கு பாத்ரூம்பா, ஒன்றும் வேற ஏதாவது தொடுறதுக்கு ஏதாவது கழுவு விடுவாலும் யாருக்கு தெரியும்? முடிஞ்ச அளவுக்கு துவைப்போம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் இந்த
நான் தான் நாயே.
என்னடி இப்போ உனக்கு பிரச்சனை? யார் இப்போ வந்து அடிச்ச? என்னடி பிரச்சனை உனக்கு?
இந்த நாயை என்னைக்காச்சும் எனக்கு துவைச்சு விட்டுருக்கா உன் பொண்டாட்டிக்கு?
ஏய், உனக்கு அன்னைக்கு யாருக்கு அன்னைக்கு உன் அப்பா டவுசர்ல இருந்து ஓட்டப்பட்ட டவுசர் இருந்து நீ ஓட்டப்பட்ட ஜட்டி வரைக்கும் நான் துவச்சு கொடுக்கலையே, ஆனால் துவச்சு கொடுக்கலையா?
ஆ. ஆ. ம். யாரு நீ செய்டா.
ஏய், இப்போ யாரும் இல்லடி, நம்ம நம்பி வந்தா நான் வீடு எடுத்து வாடகை கொடுத்தேன்.
ஆ. ஆ. சரி.
பாவம் முடியாத பிள்ளையன்றதுனால நான் துணி வாஷ்.
அப்ப நான் முடியாது பிள்ளையா?
ஏய், உனக்கு தான் நான் துவச்சு நைட்டியா?
என்னைக்காச்சும் ஒரு நைட்டி.
ஆவண்டி, அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துருச்சு, நான் வீடு எடுத்து கொடுத்தேன்.
ஆ.
சரி, ஒரு என்னை நம்பி வந்திருக்கு, இந்த ஊர்ல வேற யாரும் தெரியாது, நான் தானே சரி ஹெல்ப் பண்றேன்.
ஆ. ஆ.
வாஷிங் மிஷின் கொஞ்சம் ரிப்பேரா இருக்கான், அதனால ஒரு ரெண்டு துணி தானே குச்சி கொடுத்தது, என்ன ஆகி போச்சுல?
ஆ. என்னைக்காச்சும் எனக்கு என்னைக்கு துவைச்சு கொடுத்துருக்கீங்க?
உனக்கு நான் துவைச்சு தரவே இல்லையா? ஏனுங்க அன்னைக்கு நான் துவைச்சு தரா தேர்ந்தேன் உனக்கு?
ஆ.
சும்மா தேவையில்லாத சந்தேகப்பட்டு உனக்கு இதே ஒரு சந்தேக புத்தியா போச்சு. நீ அந்த ஐஸ் வட்டிக்காரன் எலும்பு உள்ள போனேன், நான் உனக்கு கேட்டேன் உன.
ம்.
நீ போயிட்டு 3 மணிக்கெல்லாம் வந்தல, அதான் 3 மணிக்கெல்லாம் வந்துட்டுல ஊருக்கு போய் வெளிய ஊருக்கு போயிட்டு ஏதாவது கேட்டேன் அவனை.
அது தனியாக சுளுக்கு பிடிச்சிக்கிடுச்சு. ஆ. ஆ.
சும்மா இப்படியே சந்தேகப்பட சந்தேகப்பட பேச நமக்கு நடுத்தரில் நிற்கிறேன் நான் வந்து.
ஆ. ம்.
போடி, சாவகாசமே வேணாம்.
என்ன மச்சான் அவ்வளோ கோவப்படுறாரு?